அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தனக்கு தேவை இருக்கும் நிலையில் ஒரு மனிதர் தர்மம் செய்வது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் தொடர்ந்து பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து வருகிறார். இப்படிப்பட்ட சூழலில் அவர் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை தர்மமாக வழங்குவதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தனக்கு தேவை இருக்கும் நிலையில் தன்னுடைய தேவையை பிற்படுத்தி மற்றவர்களுக்காக தர்மம் வழங்குதல் என்பது வெளிப்படையாக பார்க்கும் பொழுது நல்ல விஷயமாக தெரியும். ஆனால் இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பொழுது, தேவை போக எஞ்சியிருப்பதை தர்மம் செய்வதே சிறந்தது என்று கூறுகிறார்கள். இது புகாரி எனும் நூலில் 1427வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல். மேலும் இந்த ஹதீஸின் வாசகங்களை தொடர்ந்து அல்லாஹுவின் தூதர் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, யார் பிறரிடம் கையேந்தாமல் சுய மரியாதையுடன் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரை அல்லாஹ் அப்படியே ஆக்குகிறான் என்று கூறுகிறார்கள். ஒரு மனிதர் தனக்கு தேவை இருக்கும் பொழுது முறையாக தன்னுடைய செல்வத்தை பயன்படுத்திக் கொள்வதை விட்டுவிட்டு தர்மம் செய்து விட்டால் தனக்கு தேவைப்படும் பொருளாதாரத்தை பிறரிடம் யாசிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இதனால் அவருடைய சுயமரியாதைக்கு பாதிப்பு ஏற்படும். இதை தவிர்ப்பதற்காக தன்னுடைய தேவை போக இருக்கக்கூடிய செல்வத்தையே தர்மம் செய்ய வேண்டும், அதுவே சிறந்த தர்மம் என்று இந்த ஹதீஸ் கூறுகிறது. வேறு பல ஹதீசுகளில் தனக்கு தேவை இருக்கும் நிலையில் தர்மம் செய்வது சிறந்த தர்மம் என்றும் நபிகளார் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த கருத்துக்கு இந்த கருத்து மாறுபடுகிறதே என்று சிலர் யோசிக்கலாம். அன்பானவர்களே, தேவை இருந்தும் அதை யாரிடமும் வெளிப்படுத்தாமல், யாசிக்காமல், தன்னுடைய சுயமரியாதையை இழக்காமல் ஒருவரால் இருக்க முடியும் என்று சொன்னால் அவர் தேவை இருக்கும் நிலையிலும் தர்மம் செய்யலாம். அவ்வாறு இருக்க முடியாது, தன்னுடைய தேவைக்காக பிறரிடம் கையேந்த வேண்டிய நிலை ஏற்பட்டு விடும் என்ற அச்சம் இருப்பவர் தன்னுடைய தேவை போக இருப்பதை தர்மம் செய்வதுதான் சிறந்தது என்று பிரித்து புரிந்து கொண்டால் இந்த இரண்டு நபிமொழிகளுக்கு மத்தியிலும் எந்த முரண்பாடும் இல்லை என்பது விளங்கும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.